அவரது சிந்தனை செல்வன் சட்டமன்றத்தில் பேசினார் அதுக்கப்புறம் போய் திருப்பி சிஎஸ பார்த்து பேசணும் இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் அவ்வளவு முயற்சியில் எடுத்துக்கொண்ட பிறகுதான் அது வந்து சட்டமாக ஆட்சி இப்போ சிக்ஸ்டீன் ஃபோர் ஏ இப்போ போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் சிஎஸ்டோ உட்காந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் பேசிட்டோம் பேசிட்டு வந்தோம் இந்த சிக்ஸ்டீன் ஃபோர் ஏங்கிறது ரொம்ப முக்கியமானது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் சம்பந்தமாக பேசிட்டு வந்தோம் வரக்கூடிய பட்ஜெட் அந்த கூட்டத்தொடரில் இது வரும் என்று எதிர்பார்க்கிறோம் சட்டம் உருவான பிறகு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே குறிப்பாக இந்த வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் அதிலே அண்ணன் கிருஷ்ணாஸ் சாந்தி போன்றவருடைய பங்களிப்பு பெரிய பங்களிப்பு அதை பத்தி ஒரு ஒரு சென்சிட்டைசேஷன் சொல்றோம் இல்லையா ஒரு விழிப்புணர்வு உருவாக்குறது ஒரு சட்டம் இருக்கு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் மக்கள் இயக்கங்கள் போய் அதிகாரிகிட்ட வலியுறுத்தணும் வலியுறுத்தினால் மட்டும்தான் நடக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் கலவரம் பெரிய கலவரம் வந்து இரவெல்லாம் பூந்து அடிச்சு கல்லால கட்டிலாம் எடுத்து எடுத்து வீடுகளில் பூந்து சொத்துக்கள் சூரியாடிட்டாங்க அப்புறம் போயிட்டு எஸ்பியை பார்த்தோம் அப்புறம் கலெக்டரை பார்த்தோம் கலெக்டர் இப்போ வந்து அதுல்யா மிஸ்ரா நினைக்கிறேன் விழுப்புரம் கலெக்டர் அதுல்யா மிஸ்ரா அவர்கிட்ட இந்த சட்டத்தை பற்றி நாங்கள் சொல்கிறேன் அவர் அப்படி ஒரு சட்டம் இருக்கா அப்படின்னு அது ரீச்சியாக கேட்டார் என்னது எஸ்சி எஸ்டி ஆக்ட்னா என்னது அதுதான் அண்ணன் கிறிஸ்தாஸ் காந்தி அவர்கள் அதிகாரிகளே இதை பற்றி இன்னும் அறியாமல் இருக்கிறார்கள் அதிகாரிகளுக்கு அதை பற்றியே விழிப்புணர்வு பயிற்சி நடத்த வேண்டும் அவர் எடுத்த

நடைமுறைப்படுத்தப்படல ஆக்ட் வேற ரூல்ஸ் வேற ஆக்ட் வந்துருச்சு அப்புறம் உடனே நடைமுறைக்கு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் போராடணும் அந்த போராட்டங்களை மக்கள் இயக்கங்களால் தான் நடத்த முடியும் அரசியல் கட்சிகளால் நடத்த முடியும் அப்பதான் அழுத்தம் கொடுக்க முடியும் அறிவார்ந்த தளத்தில் போன்ற அமைப்புகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு உந்துதலை தரும் ஆனால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அழுத்தத்தை மக்கள் இயக்கங்களால் அரசியல் கட்சிகளால் மட்டுமே தர முடியும் அப்ப அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரோல் முக்கியமானதாக மாறுது இன்றைக்கும் பத்து சதவீதம் கூட வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் நடைமுறையில் இல்லை அதுதான் உண்மை அதனால தான் இன்னமும் வந்து அட்ராசிட்டிஸ் எல்லாம் இந்தியா முழுக்க பெருகுகிறது ஏன்னா இந்தியா முழுக்க என்ன ஒரு பொது உளவில் உருவாயிருச்சுன்னா அட்ராசிட்டிஸ் ஆக்ட் பயன்படுத்துறதே தவறா மிஸ்யூஸ் பண்றாங்க பொய்யா வந்து விளக்கு கொடுக்குறாங்க அது அவன் பிசிஆர் பிசிஆர் பிசிஆர்லாம் இல்லை இப்போ அது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் வந்து ஆக்ட் பிசிஆர் ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் ஆக்ட் அது இப்போ கிடையாது அதாவது இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை இந்த பிஓஏ ஆக்டுங்கிறது தான் ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்டுங்கிறது தான் இப்போ எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பாதுகாப்பு சட்டம் அதை மிஸ்யூஸ் பண்றாங்க இப்போ ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் டு த போலீஸ் அபிஷியல்ஸ் யாராவது எஸ்சி எஸ்டி தரப்புல வழக்கு புகார் கொடுத்தாங்கன்னா கேஸ் போடக்கூடாது அதை முடிஞ்ச முடிஞ்சாலும் பேசி விசாரிச்சு சமரசம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருங்க இல்லைனா கவுண்டர் கேஸ் போடுங்க இவங்க புகார் கொடுத்தான்னா அவன் மேலேயும் எஃப்ஐஆர் கொடுங்க இவங்க மேலேயும் எஃப்ஐஆர் போடுங்க இதெல்லாம் வந்து எழுதப்படாத சட்டம் இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கு இதுதான் காமன் சைக்காலஜி அக்ராஸ் உளவியல் இது வந்து ஒரு காஸ்ட் சைக் தலித்துகள் பாதிக்கப்பட்டால் புகார் கொடுத்தால் புகாரை ஏற்றுக்கொள்வதில்லை இது இந்தியா முழுக்க அழுத்தம் கொடுத்து ஏற்றுக்கொண்டால் எஃப்ஐஆர் போடும் நிலை வந்தால் புகார் கொடுத்தவர்கள் மீதும் வழக்கு போட வேண்டும் கவுண்டர் போட்டால்தான் பேலன்ஸ் பண்ண முடியும் லா அண்ட் ஆர்டரை பண்ண முடியும் டு மெயின்டைன் லா அண்ட் ஆர்டர் அவங்க வந்து அக்ரஸார் மேலையும் யார் சப்ரஸ் பண்ணாங்களோ யார் குற்றத்தில் ஈடுபட்டாங்களோ அவங்க மேல மட்டும் இல்லாமல் புகார் கொடுக்குற விக்டிம்ஸ் மேலையும் கேஸ் போடணும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத சட்டமாக இங்கே இருக்குது அதுக்கு நாங்கள் போராட வேண்டியிருக்கிறோம் இப்படிப்பட்ட இந்த சிக்கல்களை எல்லாம் புரிந்து கொண்டு நாம் களத்திலே ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதைத்தான் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இன்னைக்கு சட்டம் வந்துருச்சு சட்டம் வந்ததுனாலேயே நாம் உடனே மேம்பட்டு விடுவோம் அப்படிங்கிறது இல்லை எழுபத்தி நாலில் வந்ததுக்கு ஐம்பது வருஷம் இதில் பிறந்த எத்தனையோ ரெண்டு ரெண்டு தலைமுறை வந்து இந்த சட்ட இந்த திட்டத்தால் பயன்பெறாமலே போயிடுவான் போயிட்டான் காலா காலா காலமாக இருப்பான் புதுசா பிறந்தவங்களுக்கு தான் இனிமேல் எந்த மாநிலத்திலுமே எனக்கு தெரிஞ்சு தெலுங்கானாவில் மட்டும்தான் ஆந்திராவோட சட்டம் வந்துச்சு கர்நாடகாவில் சட்டம் வந்துச்சு ராஜஸ்தான்ல சட்டம் வந்துச்சு எல்லா மாநிலங்களிலும் சட்டத்தை கொண்டு வருவதற்கு இந்த கூட்டமைப்பு இன்னும் போராட வேண்டியிருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கு என்ன மாதிரி எஃப் பல்வேறு அமைப்புகள் இருக்காங்க சசி மாதிரியான அமைப்பு இந்த கூட்டமைப்பு இந்த அமைப்பு எல்லாம் கூட்டமைப்பு இந்த வேலை எந்தெந்த மாநிலங்களிலும் இந்த சட்டம் வரவில்லையோ அந்த மாநிலங்களிலும் போன்ற முயற்சிகளை மேற்கொண்டு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் அதன் பிறகு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நாம் போராட வேண்டியிருக்கிறது அதுதான் சட்டமன்றத்துக்குள்ள நுழைய வேண்டிய தேவை இருக்குது நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைய வேண்டிய தேவை இருக்குது இவ்வளியில் இருந்து என்னதான் கத்தினாலும் கூட அது ஈடுபடாது சிந்தனை அவர்கள் அதைத்தான் இங்கே விவரித்து சொன்னார் அவர் ஒரு தனி அடையாளத்தோடு அங்கு போய் நிற்கும் போது அந்த குரலுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கிறது நாமும் சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கிறோம் என்கிற போது அங்கே கவனிக்கப்படுகிறது நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி அப்படிங்கிற மாதிரி சாதாரணமாக நம்முடைய தோழர்கள் குறைத்து மதிப்பிடுகிற போக்கு இங்கே இருக்கிறது ரெண்டே அணுகுமுறை தான் ஒன்று அதிகாரத்தில் இருப்பவர்களோடு இணங்கி இயைந்து நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்வது இரண்டாவது முற்றாக எதிர்த்து நின்று கொண்டிருப்பது நம்மகிட்ட பெரும்பாலும் வந்து உடனே எதிர்ப்பு மனநிலையை தான் நமக்கு வரும் அதை நம்ம வந்து வீரம் போர்க்கணும் எடுத்துக்கிறோம் அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி இல்லை புரிஞ்சுக்கணும் டெமோக்ரசிங்கிறது தேர்தல் தேர்தலில் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அதன் மூலமா நாம வந்து கோரிக்கைகளை முன்வைப்பது ஆனால் இந்த லெஜிஸ்லேட்டர்ஸ் எவ்வளவு பேர் வந்தாலும் அவ்வளவு பேரையும் வந்து இன்டலக்சுவலா டாமினேட் பண்றது யாருன்னா பியூரோ தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவங்க இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டியா இருந்தாலும் கூட அவங்க தான் வந்து எல்லாவற்றையுமே வரையறுக்கக்கூடியவர்கள் இப்போ ஒரு சட்டம் வரணும் இந்த மாதிரி சட்டம் வரணும்னா ஒரு எம்எல்ஏ சட்டம் எழுத முடியாது அதுக்குன்னு இருக்கிற டீம் இன்டலக்சுவல்ஸ் தான் எழுத முடியும் பியூரோ கிரஸ் தான் எழுத முடியும் இப்படி ஒரு சட்டம் வந்துச்சு சட்டத்தை ஒரு எம்எல்ஏ போய் நீங்கள் நல்லா உட்காந்து எழுதுனா எழுத முடியுமா எழுத முடியாது டிராஃப்ட் போடலாம் அவ்வளவுதானே தவிர அது வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய மெத்தடாலஜி ஒரு கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் எப்படி அதை கொண்டுட்டு வரணும் அதை எப்படி கெசட்ட அறிவிப்பு செய்யணும் இது எல்லாமே பீரோ தான் பண்ண முடியும் முதலமைச்சராக வந்து ஒருத்தர் உட்கார்ந்தா கூட எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற இடத்துல அதிகாரிகள் தான் அதிகார வர்க்கம் தான் இருக்கு அந்த அதிகாரிகள்கிட்ட இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்குள்ள ஒரு சைட் வச்சிடுவாங்க மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ் பிரச்சனை தூக்கி அதுக்கு எவ்வளவு முட்டுக்கட்ட போட முடியுமோ அவ்வளவு முற்றுக்கட்டை போடுவாங்க அது வெளிப்படையா தெரியும் அதுதான் அதுதான் அவங்களுடைய கெட்டிக்கார்தான் அதிகாரிகள் நேரடியா முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க பேசும்போது எல்லாம் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான பதிலாக சொல்லுவாங்க ஆனா வேலை நடக்காது வேலையை வாங்க வேண்டும் அதுதான் அப்படிப்பட்ட மனநிலையில் உள்ளவர்களையும் அந்த உலகில் உள்ளவர்களையும் இதை செய்ய வைக்க வேண்டும் என்ற அந்த புள்ளி இருக்கிறதே அந்த புள்ளியோடு தொடர்புடைய ஒன்றுதான் நாம் விவாதிக்கக்கூடிய கருத்து இது எப்படி ஒரு அதிகார வர்க்கத்தை செயல்பட வைப்பது எப்படி புஷ் பண்றது அதுல என்ன ஸ்ட்ராட்டஜி நாம சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் கூடணும் நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் கூடணும் அப்பதான் அங்க வந்து கவனிக்கப்படும் அது பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அரசியல் ரீதியாகவும் நாம் வலிமை பெறுகிற போதுதான் அதிகார வர்க்கத்தை நம்மால் செயல்பட வைக்க முடியும் இன்னைக்கு நாலு எம்எல்ஏ வச்சுக்கிறோம் ரெண்டு எம்பி வச்சிருக்கிறோம் இன்னமும் இருக்கு அவ்வளோ எளிதான நம்மளால ஒரு இடத்துல போய் கொடியேற்ற முடியாது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றத்துல தான் கரெக்டாக வந்து சட்டத்தை பேசுவாங்க அதிகாரிகள் பர்மிஷன் வாங்கிக்கலாம் வேற எங்கேயும் வேற எந்த இடத்துல போய் கேட்க மாட்டாங்க பேனர் வச்சா உடனே பேனரை காட்டுவாங்க இன்னும் அவசிய ரீதியாக நம்ம வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது இது போதாதுங்கிற போதாமையே இது காட்டுகிறது அந்த வலிமையை பெறுகிற போதுதான் இவற்றை நடைமுறைப்படுத்த முடியும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டமே இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை இந்த அரசமைப்புச் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்தும் நடைமுறைக்கு வந்தாலே இந்தியா இந்நேரம் ஒரு சமத்துவம் உள்ள தேசமாக எப்போதோ பரிணாமம் அடைந்திருக்கும் ஆனால் அதுவே இன்னும் முழுமையான தேர்தல் களத்தில் அரசியல் களத்தில் தான் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறதே தவிர சமூக தளத்தில் பண்பாட்டு தளத்தில் அரசமைப்பு சட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை சனாதன தர்மம் தான் வர்ணாசிரம தர்மம் தான் மனுஸ்மிருதி தான் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது அதை விளக்கி பேச படிக்கணக்கில் நீளும் அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அதை பாதுகாப்பதற்கு போராட வேண்டுமானால் போராடுவதற்கு நாம் அமைப்பாக திரள வேண்டும் அரசியல் சக்தியாக வலிமை பெற வேண்டும் அரசியல் சக்தியாக வலிமை பெறுவது என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதற்காக சொல்லுகிறேன் அந்த அந்த களத்தில் நின்று போராடுதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை நேற்று ஒரு மூத்த தலைவர் என்னோட தனிமையிலே பேசும்போது சொல்லிக்கொண்டே வந்தார் உங்களுக்கு பல திறமைகள் இருக்கலாம் அது கூட நான் பெருசாக பார்க்கல நீங்க இந்த அளவுக்கு வந்தது நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி ஒரு தனித்தடையாளத்தோடு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது இதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஆளுமைகள் திறமைகள் ஒரு காரணமாக இருக்கலாம் ஆனால் எல்லாவற்றையும் அதாவது பேச்சு திறன் எழுத்து திறன் அப்படிங்கிற விஷயத்தில் சொல்ற அதெல்லாம் முக்கியம் கிடையாது இந்த இருபத்தி ஐந்து வருஷமா தேர்தல் காலத்தில் எவ்வளவு நெருக்கடிகள் இடர்கள் அவதூறுகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிற பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்களிடத்திலே இருக்கிறது அதுதான் நான் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன் உங்களுடைய பொறுமையும் உங்களுடைய சகிப்புத்தன்மையும் தான் இது எதற்காக அவர் சொன்னார் என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த லீடர்ஷிப் என்பது ரொம்ப முக்கியமானது இன்னும் நீங்கள் வளர வேண்டும் வளருவீர்கள் என்று அவர் வாழ்த்தினார் இதை உங்களிடத்திலே நான் சொல்வதற்கு காரணம் நாம் எப்போதும் விரக்தி அடைந்து விடக்கூடாது இதுதான் யதார்த்தமான நிலை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தொடர்ந்து போராட வேண்டும் அண்ணன் ரமேஷ்நாதன் நான் பார்க்கிறேன் அவர் வந்து எந்த இடத்திலும் பதற்றப்பட மாட்டார் செய்ய வேண்டிய வேலை அந்த வேலைக்காக மட்டும் கவனம் குவிப்பார் யாரெல்லாம் பார்க்கணுமோ யாரும் சொல்லணுமோ அதை தலித் பந்து பற்றி சொன்னாங்க தெலுங்கானா சீப் மினிஸ்டர் கே சி ராவ் என்ன ஒரு சிறப்பு விருந்தினராக ஒரு நிகழ்ச்சி அடைச்சிருந்தார் அவர் வந்து டிஆர்எஸ்ங்கிறத பிஆர்எஸ மாற்றினார் பாரத் கட்சி அத தெலுங்கானாங்கிறத அகில இந்திய கட்சியை மாத்தினார் அந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டு நானும் போயிருந்தேன் ரெண்டு பேர் தான் அவர் வெளியிலேருந்து அழைச்சிருந்தார் ஒருத்தர் தேவகையோட குமாரசாமி கைடா அடுத்து இருந்து நான் ரெண்டு தான் அந்த தமிழ்நாட்டிலிருந்து மையக்குழு கூட்டத்தில் வாங்கவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷுவல் காட்டணும் காட்டணும் அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு அவர் வீட்டில் இருந்த மினி அதை போட்டு காட்டினார் தலித் பந்த் ஸ்கீம் பற்றி அதை பார்த்துட்டு நான் ரொம்ப பெருமைப்பட்ட அதிர்ச்சி அடைந்தது அப்படி ஒரு ஸ்கீம் அவரால் எப்படி செய்ய முடிஞ்சது அதை எப்படி மற்றவங்க ஏற்றுக்கிட்டாங்க அரசியல் காரணங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அங்கே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஒரு காரணம் இந்த சட்டம் இருந்ததுனால தான் தலித் பந்த் என்கிற ஒரு ஸ்கீம் அங்கே கொண்டு வர முடியும் இந்த சட்டம் இருந்ததுனால தான் இனி சட்டம் வந்துவிட்டால் வந்துவிட்ட நிலையில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் போராட வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது போராடுவதற்கான களம் உருவாகி இருக்கிறது அதற்கான வாய்ப்பும் உருவாகி இருக்கிறது இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்வது சட்டம் இருந்தால்தானே முடியும் ஆகவே இன்றைக்கு நாம் முழுமையாக கிணறை தாண்டவில்லை நிறைய கிணறு தான் தாண்டி இருக்கிறோம் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கூடி பேசுவோம் விவாதிப்போம் அதற்கான செயல் திட்டங்களை வரையறுப்போம் அந்த சட்டத்தில் உள்ள குறைகள் இருந்தால் அதையும் சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் இன்றைக்கு ஆளும் கட்சியோடு ஒரு நெருக்கமான இணக்கமான உறவு இருக்கிற சூழலில் விடுதலை சிறுத்தைகளால் முடிந்த அளவுக்கு அரசின் கவனத்தை ஈர்க்க முடியும் அந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எங்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அனைவரின் சார்பாக அண்ணன் ரமேஷ்நாதன் அவர்களை பாராட்டி அவருக்கு ஒரு ஆடை போட்டு சிறப்பிக்க விரும்புகிறேன் நன்றி வணக்கம்